வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். இனிய அன்பர்களே, இனிய நண்பர்களே, நம்ம சின்ன சின்ன விஷயங்கள்ல நாம கவனம் செலுத்தி அந்த சடங்குகளை, அந்த சாங்கியங்களை முறையாக செய்துவிட்டால் நமக்கு குறையொன்றும் இல்லை, மறைமூர்த்தி கண்ணான்னு சந்தோஷமாக பாடலாம். அப்படி நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். விருதுநகர் பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்திலேருந்து ஒரு சகோதரி ஃபோன் பண்ணாங்க. அந்த சகோதரி அவங்களுடைய பையன் திருப்பூர்ல இறந்து போயிட்டாரு, எப்படி இறந்தாருங்கிறதே எங்களுக்கு தெரியாது, என்னுடைய மனசுல இருக்கிற மிகப்பெரிய கேள்வியா இருக்குது அப்படின்றத ரொம்ப அழுதுகிட்டே அவங்க சொன்னாங்க. அதே போல அவருடைய கணவர் வந்து சிற்ப வேலை பார்ப்பவர், ஸ்தபதி, ஆஹ் கடவுளுடைய சிலைகளை வடிப்பவர். அவர் வந்து ஒரு கட்டத்துல திடீர்னு ஒரு கோவிலுக்கு போன சமயத்துல இறந்து விட அந்த வேதனையும் அவங்களுக்குள்ளார இருந்தது. இந்த விஷயத்துக்கு நான் என்ன செய்யணும்னே தெரியல சாமி அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அவங்க கிட்ட உங்க முதல்ல உங்க இறந்து போன அந்த அவருடைய நாள் எந்த நாள்னு கேட்டதுலயே அவங்களுக்கு பல குழப்பங்கள் இருந்தது. அதாவது ஒரு ஊர்ல வெளியூர்ல இறந்து போயிட்டு அதுக்கு அடுத்த நாள் அவங்க இங்க வந்திருக்காங்க. கிராமத்துல அவங்க இருக்கிறதுனால அவங்களுக்கு பெருசா தெரியல. கிராமத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டாங்க, கூட இருக்கிறவங்க எல்லாம் அங்க இறந்து போன அடுத்த நாள் தான் அந்த பிரேதம் அந்த வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. அந்த பிரேதம் வந்துட்டு அந்த பிரேதம் எடுத்து வந்த நாளையே இறந்த நாளாக அந்த படம் சட்டமிடப்பட்ட அந்த போட்டோ இருக்குல்ல, தோற்றம் மறைவுன்னு எழுதுவோம்ல, அப்படி எழுதி வச்சுட்டாங்க. அதனாலேயே இன்னி வரைக்கும் அவங்க அந்த தேதியில தான் இறந்ததா நினைக்கிறாங்க. ஆக்சுவலா அதுக்கு முதல் நாள் தான் அவங்க இறந்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட நான் பேசி இந்த விஷயத்த நீங்க செய் செஞ்சீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். செய்யவே இல்லைன்னு சொன்னாங்க. ஏன்னு கேட்டதுக்கு மூத்த பையன் காதலித்து எங்கேயோ ஓடிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. இங்க காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் பல சந்தோஷங்களை அந்த காதலிப்பவர்களுக்கு கொடுத்தாலும் கூட சின்ன சின்ன அல்லது பெரிய பெரிய சங்கடங்களை அந்த பெற்றோருக்கு, அந்த குடும்பத்துக்கு ஏதோ ஒரு வகையில கொடுக்குது அப்படிங்கிறது. உடனே இது என்ன பிற்போக்குத்தனமா இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா முறையாக அந்த வழிபாட்டை, முறையாக அந்த பித்ரு காரியங்களை செய்யல அப்படின்னு சொன்னா அது பித்ரு சாபமாகவோ பித்ரு தோஷமாகவோ ஆகும் அப்படிங்கிறது தான். அவங்களுக்கு அந்த பெண்மணிக்கு சரியா பே நான் சொல்றது அவங்களால புரிஞ்சிக்க முடியல.
அதற்கு பிறகு அவங்க கிட்ட பக்கத்துல யாராவது இருந்தாக்க கொடுங்க அப்படின்னு சொன்னப்ப மூணு வீடு தள்ளி ஒரு பையன் வந்து பாலிடெக்னிக் படிக்கிற ஒரு அம் பையன் இருக்கிறாப்புல, அந்த தம்பிகிட்ட கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த பாலிடெக்னிக் படிக்கிற அந்த பையன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி, நீ உன்னுடைய அந்த ஊர் பாஷையில ஸ்லாங்ல அந்த அப்பத்தாவுக்கு புரிய வைப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதன்படி புரிய வைத்து இன்னைக்கு அந்த காரியத்தை அவர்கள் செய்திருக்கிறாங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில சடங்கு, சாங்கியம், வழிபாடு, பிரார்த்தனை அப்படிங்கிறதுக்கு நாம் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப என்னுடைய ப என்னுடைய மகள் படிக்கிற அந்த பள்ளியிலிருந்து கூட இன்னைக்கு அடுத்த மாசம் எக்ஸாம் அப்படிங்கிறதுனால நிறைய குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் ஹயக்ரீவர் கோயிலுக்கு போய் பிரார்த்தனை செய்துவிட்டு வந்ததாக அந்த விஷயத்தையும் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஏன்னாக்கா அந்தந்த உரிய விஷயங்களை உரிய தருணங்கள்ல நாம செஞ்சிட்டா வெற்றி எப்போதும் இருக்கும். முக்கியமா நிம்மதி வேணும் இல்லையா வாழ்க்கையில. வெற்றி அடைகிறோமோ தோல்வி அடைகிறோமோ இதற்கெல்லாம் காரணமாக இருப்பது நம்ம மனசு நிம்மதியா இருக்கணும். நம்ம மனசு குழப்பம் இல்லாம இருக்கணும், தவிப்பு இல்லாம இருக்கணும். அப்புறம் அந்த திருப்பூர்ல இறந்து போனாரு என் பையன், அவன் எப்படி இறந்தான், ஏன் இறந்தான், இறந்தானா அல்லது வேற ஏதாவது நடந்ததா அப்படிங்கிற விஷயத்த அவன் அதே போல தேதி குழப்பத்தோட இருந்தாங்க. அதற்கும் நான் ஒரு விஷயத்த சொன்னேன், அவங்களுக்கு அது நிம்மதியை தந்திருக்கும். அவங்க அந்த விஷயத்தை இன்னைக்கு அடியொற்றி செஞ்சிருப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன். நான். ஏன்னா நம்ம வழிபாடுகளை முறையாக செய்யணும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த தெய்வம், புதன்கிழமையில இந்த தெய்வம் அப்படிங்கிறத நம்ம ஒரு வரைமுறையா வச்சிருக்கிறோம்னாக்க, ஏன்னா நம்ம கிரகங்களை கொண்டுதான் நம்ம ஒட்டுமொத்த வாழ்க்கையும் கணக்கிடப்பட்டு இயங்கிக்கிட்டே இருக்கு. அதனால உரிய வழிபாட்டை, உரிய சடங்குகளை, உரிய சாங்கியங்களை, முக்கியமாக முன்னோர்களுக்கான விஷயங்களை நாம தும்ப விட்டுட்டு வாழ பிடிக்கிற கதையான்னு நான் ஏற்கனவே சொன்னேன். அதை தயவு செய்து செய்து விடாதீர்கள். நம்ம எந்தெந்த காரியத்தை எந்தெந்த சமயத்துல செய்யணுமோ அதை செஞ்சிடணும். அதை தயவு செய்து அந்த விஷயத்தை செஞ்சிட்டீங்கனாக்க ஈஸியா, நிம்மதியா, அமைதியா, ஆனந்தமா வாழ்ந்துடலாம். நமஸ்காரம்.